இன்று நாம் கந்தசஷ்டி விரதம் குறித்து விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். இது முருக பக்தர்களுக்கு பெரிதும் முக்கியமானது. கந்தசஷ்டி ஒரு வருடாந்திர விரதமாகும். இதை தைரியத்தையும் நம்பிக்கையையும் வலிமைப்படுத்தும் முறையாக கடைபிடிக்கிறார்கள். தீய சக்திகளை வெல்வதில் முருகப்பெருமான் பெற்ற வெற்றிக்காக இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. கந்தசஷ்டி விரதம் கார்த்திகை மாதத்தில் வரும் ஆறாம் நாளில் தொடங்குகிறது. விரதி நாட்களில் பக்தர்கள் முடிந்து வரும் வரை தவம் மேற்கொள்கிறார்கள். குறிப்பாக ஆறு நாட்கள் நோன்பில் இரண்டு தின சாப்பாடு தவிர்க்கிறார்கள். இந்த நாட்களில் முருகப்பெருமானுக்கு விரைவாக அர்ச்சனை, அபிஷேகம் மற்றும் சுவாமி படிகள் நடைபெறும். பக்தர்கள் முருக ஸ்தோத்திரம், கந்த சஷ்டி கவசம் போன்ற திருப்பாடல்களை பாடுகிறார்கள். விரதி அனுஷ்டானம் மூலம் உடலும் மனமும் தூய்மை அடையும் என்று நம்பப்படுகிறது. ஆறாவது நாளான சஷ்டி அன்று சூரசம்ஹாரம் எனும் நிகழ்ச்சி மிக முக்கியமானது. சூரசம்ஹாரம் என்பது முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்கிறார் என்பதை குறிக்கும் நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சி பெரும்பாலான கோயில்களில் வைபவமாக கொண்டாடப்படுகிறது. முருகை பிரார்த்திப்பதனால் பக்தர்களின் தீய கர்மங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. கந்தசஷ்டி விரதத்தை உண்மையோடு கடைபிடிக்கும் போது மனதில் அர்ப்பணிப்பு, அமைதி ஏற்படுகிறது. இந்த விரதம் குடும்ப நலன் மற்றும் சிறப்பிற்கு உகந்ததாக கருதப்படுகிறது. முடிவாக கந்தசஷ்டி விரதம் ஒரு ஆன்மீக பயணம் என கூறலாம். மாலை நேரத்தில் சிறிய கிராமத்து சாலை வழியாக குமரன் தனது தந்தையுடன் நடக்கிறான். அவர் வானத்தில் விரிந்திருக்கும் சிவப்பு வண்ண மேகங்களை சுட்டிக்காட்டுகிறார். குமரன் வீட்டிற்குள் ஓடிப்போய் தாயிடம் கந்தசஷ்டி என்றால் என்ன என்று கேட்கிறான். தாயின் கண்கள் மென்மையாக திலகிக்கின்றன. தாய் உண்டியலில் இருக்கும் கந்தன் புகைப்படத்தை தூக்கி எடுத்து காட்டுகிறார். சற்றும் உடலியில் அவரின் முகத்தில் பக்தியின் வெளிப்பாடு தெரிகிறது. நம் முருகப்பெருமான் என்று தாயார் தொடங்குகிறார். அவர் மகனும் ஆர்வமுடன் கேட்கிறான். ஆறு நாட்கள் விரதம் பண்ணி மனதை தூய்மைப்படுத்தித்தான் நம் வீட்டில் கந்தசஷ்டி கொண்டாடுவோம் என்கிறார் தாய். தாயின் ஜபங்களுக்கு இடையில் பசுமை கூடையில் கதவின் ஓசை கேட்கிறது. அப்பா பசுமை விலங்குகளை கதிரை உணவுடன் வீட்டிற்கு அழைத்து வருகிறார். அப்பா வந்து இந்த நாட்களில் வெறும் சிறு உணவும் மனதாரும் வழிபடுவோம் என்று கூறுகிறார். அக்கம் பக்கத்து நண்பன் மகேஷ் பெற்றோருடன் கோயிலுக்கு போவதைச் சொல்கிறான். அந்த உரையாடல் குமரனை மேலும் உற்சாகப்படுத்துகிறது. ஆண் தேவாரம் பாடல் மார்போடு ஒலிக்கிறது. தாயும் மகனும் பிரார்த்தனையில் ஈடுபடுகிறார்கள். இரவில் தாயினால் விவரிக்கப்பட்ட கந்தசஷ்டி கதையை படுக்கையில் பதற்றமாக கேட்டுக் கொண்டிருக்கிறார். சூரபத்மன் எனும் அரக்கனை முருகன் வேல் கொண்டு வென்றான் என்று சொல்லும் தாயின் கண்களில் பெருமை தெரிகிறது. மறுநாள் காலை குமரனும் தாயும் விரத சடங்கு தொடங்குகிறார்கள். நெறிக்கட்டும் தூய நீர் கொண்டு வந்து வைக்கிறார் தாய். வாகையில் கோயில் பகுதிகளுக்கும் வழிபாடுகளுக்கும் மக்கள் செல்லும் காட்சி தெரிகிறது. குமரன் வெறும் சாதம் சாப்பிட்டு விரதம் துவங்குகிறார். சற்றும் சோர்வோ நட்டமோ இல்லாமல் தனது முயற்சியை காட்டுகிறார். இரவுகளில் தாயும் மகனும் மந்திர ஜபம் செய்வது விடியற்கால வரை தொடர்ந்து ஒலிக்கிறது. நடுவே குமரன் கொஞ்சம் களைப்பாக தோன்றுகிறான்.
ஆனால் தாயின் உதசி மகனுக்கு ஆறுதலாக இருக்கிறது. ஆறாவது நாள் பொழுதில் குமரன் விழா வண்ண கோலங்களை வரைந்து தாயோ அர்ச்சனைகளுக்கு ஏற்பாடு செய்கிறார். மகேஷ் கோயிலுக்கு அழைக்க வருகிறான். இருவரும் மகிழ்ச்சியுடன் காய் மலர்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். விழா நாள் தனிப்பெரும் சத்தம், வாசல் சந்நிதி, மண்டபத்தில் பக்தர்கள் கூட்டம் நெஞ்சை எழில்படுத்துகிறது. குமரனும் தாயும் தங்கள் வழிபாட்டில் இறங்குகிறார்கள். அருள்மிகு வேல் சிலையில் அவர்களின் பிரார்த்தனை எட்டுகிறது. சூரசம்ஹாரம் முடிந்ததும் குமரனின் மனம் நிறைந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறது. வீட்டுக்கு திரும்பும் வழியில் தாய் மகனிடம், இப்போது உனக்கு கந்த சஷ்டி முழுமையாக புரிந்துவிட்டதா எனக் கேட்கிறார்.